கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நம்முடைய தேவன் மிக நல்லவர், மிக மிக நல்லவர். கடந்த ஆறு மாத காலமாக நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். இப்போ ஏழாம் மாதம் முடிய போகிறது. ஆகஸ்ட் அருமையான மாதம் வருகிறது. அந்த மாதத்திலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். உங்களோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். சடன் சடன் சர்ப்ரைஸ், நீங்கள் எதிர்பார்க்காத ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நினைத்தே நான் பார்க்க முடியவில்லையே, கர்த்தர் இப்படி செய்தாரே என்று தேவனை துதிக்கத்தக்கதான ஒரு அற்புதத்தை நீங்கள் எதிர்பாருங்கள். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒரு அருமையான வசனத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். நாற்பத்தெட்டு ஏசாயா நாற்பத்தெட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அவைகளை கேள்விப்பட்டாயே, அவைகளையெல்லாம் பார், இப்பொழுதும் நீங்கள் அவைகளை அறிவிக்கலாம் அல்லவோ? இது முதல் புதியவையானவைகளையும் நீ அறியாத மறைபொருள்களையும் உனக்கு நான் தெரிவிக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு ஒன்பதை நான் வாசிக்கிறேன். பூர்வத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றுவதற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். கர்த்தர் ஒரு புதிய காரியம் செய்யப்போகிறார் என்று சொல்கிறார். கர்த்தர் புதிய காரியம் செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் சர்ப்ரைஸாக இருக்கும் அல்லவா? பழையெல்லாம் மறந்து விடுங்கள், கடந்ததை மறந்து விடுங்கள், இருக்கும் காலத்தை கழுவி எடுங்கள், இயேசுக்கு வாழ்க்கையை வழிவிடுங்கள். அவர் ஒரு புதிய காரியம் செய்ய போகிறார். அவர் வாக்கு பண்ணுகிறார், இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன், அது இப்பொழுதே தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இப்பொழுது அவர் தாமதிக்க மாட்டார். இப்பொழுதே ஒரு புதிய காரியம் செய்வார். எத்தனை பேர் புதிய காரியத்தை எதிர்பார்த்திருக்கிறீர்கள்? சொல்வீர்கள், சலித்து போய்விட்டேன், என் வாழ்க்கையில் நடந்ததே நடந்து கொண்டிருக்கிறது, நத்திங் நியூ, ஒரு புதிய காரியம் என் வாழ்க்கையில் நடைபெறவில்லை, நான் சலித்து போனேன் என்று நீங்கள் சொல்வீர்கள் அல்லவா? ஆகவே இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் நான் சொல்கிறேன். நீங்கள் என்னை பார்த்து கேட்பீர்கள், அப்படி என்ன ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார் என்று கேட்பீர்கள் அல்லவா? அதோ இங்கு வேதவசனம் சொல்வதை பாருங்கள். வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் நான் உண்டாக்குவேன். எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது. பாதை காட்டுகிற தேவன் புரியாத பாதையிலே, தெரியாத பாதையிலே அவர் நம்மை அழைத்து கொண்டு வந்தாலும் அதிலே வேதம் சொல்கிறது, அவர் அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டாக்குவார், வனாந்தரத்திலே வழியை உருவாக்குவார். வனாந்தரம்தான் எனக்கு கிடைத்ததா என்று நீங்கள் சொல்லலாம். இஸ்ரேல் மக்களை வனாந்தரத்தில் தான் ஆண்டவர் வழி நடத்தினார்.
ஒருவேளை எங்க சொல்ல, அந்த வனாந்திரத்தில் என்னதான் இருக்கும், சுடுமணல் இருக்கும், கொதிக்கும் வெயில் இருக்கும், பாதரட்சிகள் பயங்கரமாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் கற்பனை செய்து பார்க்கலாம். குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாத ஒரு இடம்தானே வனாந்தரம். ஆனால் வாழ்க்கையில் பாருங்க, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் ஒரு வனாந்தரத்தின் வழியாக போயிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைக்கும் ஒரு வனாந்தரத்தை கர்த்தர் வைத்திருந்தார். மோசேக்கு ஒரு வனாந்தரத்தை ஆண்டு வைத்திருந்தார். ஆபிரகாமுக்கு ஒரு வனாந்தரம், யாக்கோபுக்கு ஒரு வனாந்தரம், எலியாவுக்கு வனாந்தரம், ஏன் இயேசுவுக்கே ஒரு வனாந்தரம். வனாந்தரம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, அற்புதம் என்ன தெரியுமா? அந்த வனாந்தரத்தில் கர்த்தர் உனக்கு வழியை உருவாக்குவார். அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவார். தண்ணியே இல்லாத ஒரு ஊரில் ஆண்டவர் தண்ணியை உருவாக்கினார். ஆகாருக்காக ஒரு நீரூற்று. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், ஆபிரகாமால் கைவிடப்பட்ட ஆகார் அடிமை பெண் தன் குழந்தையை தூக்கி கொண்டு வனாந்தரத்துக்கு சென்றாள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கணவன் கொடுத்த தூர்த்தியில் இருந்த தண்ணீர் தீர்ந்து போய் இனி தண்ணீரே இல்லை, என் குழந்தை சாகப்போகிறது என்று கதறும் பொழுது ஏன் அழுகிறாய் என்று கேட்டு அந்த வனாந்தரத்தில் ஒரு நீரூற்றே உருவாக்கி அவளை ஆசீர்வதித்த கதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்களவா? இன்று வரையிலும் அந்த ஆகாருக்கு கொடுத்த நீரூற்று குறையாத தண்ணீர் இருப்பதை நான் கேள்விப்படுகிறேன். அது வற்றாத நீரூற்றாய் இருப்பதை நான் கேள்விப்படுகிறேன். ஆம், உன் வாழ்க்கையை வற்றாத நீரூற்றாய் நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாய் மாற்றுவதற்கு என் தேவன் போதுமானவராய் இருக்கிறார். இதோ ஒரு புதிய காரியத்தை நான் செய்யப்போகிறேன். வனாந்தரத்திலே வழி, அவாந்தர வெளியிலே ஆறுகளை நான் உண்டாக்குவேன். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வந்து அவளுக்காக வனாந்தரத்தில் வழி வைத்திருந்தாலும் அங்கே ஒரு நீரூற்றை உண்டாக்கினது போல ஒரு சோதனை மத்தியிலே ஆண்டவர் ஒரு சாதனையை உருவாக்குவார். தோல்வி என்று நினைக்கும் பொழுது ஜெயத்தை கட்டளையிடுவார். வாழத்தான் வேண்டுமா என்று கேட்கும் பொழுது எனக்கு பாதை தெரியவில்லை, புரியவில்லை, என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை என்று இருக்கும் பொழுது ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் உனக்கு செய்வார். ஆம், அதுதான் என்னுடைய தேவன். அது செய்வதிலே அவர் மிகவும் சிறந்தவர், நல்லவர், போதுமானவர், இனியவர், அன்பானவர். அவனுக்கு தண்ணீர் கொடுத்தது மட்டுமல்ல, உன் பிள்ளையையும் பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி இதுவரையிலும் இஸ்மவேலை கர்த்தர் ஆசீர்வதித்திருப்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? அருமையான சகோதரியே, அருமையான சகோதரனே, என் வாழ்க்கை ஒரு அர்த்தமற்ற ஒரு வனாந்தரம், பாலைவனம் என்று சொல்கிறாயா? என்னுடைய ஊழியத்துடைய பேர் உங்களுக்கு தெரியுமா? பாலைவன சோலை. ஏன் தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட நபர் என்னை பார்த்து சொன்னார், வாழ்க்கை என்பது வனாந்தரம், வாழத்தான் வேண்டுமா? திடீரென்று நான் சொன்னேன், வனாந்தரத்திலே பாலைவனத்திலே ஒரு சோலையும் வைத்திருக்கிறார்.
சற்று இளைப்பாருங்கள், பயணம் தொடருங்கள். அதுதான் பாலைவன சோலை. ஆம், இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே வனாந்தரத்திலே ஒரு நீரூற்றையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உருவாக்குகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். மோசேக்கு வனாந்தரம், எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் ஒரு வனாந்தரத்தின் வழியாக கடந்து போனார்கள். ஒருவேளை நீ வனாந்தரம் என்று எழுத்தின் படியான வனாந்தரத்துக்கு இல்லாவிட்டாலும் உன் வாழ்க்கை வனாந்தரமாக இருக்கிறதா? வறட்சியை பார்க்கிறாயா? ஒரு செழுமையே என்னால் பார்க்க முடியவில்லை. வருமானம் வருகிறது, அது மருத்துவ செலவுக்கு போகிறது, வக்கீல் செலவுக்கு போகிறது, பணம் எப்படி வந்து எப்படி போகிறது என்று தெரியவில்லை, வெறுங்கையா நிற்கிறேன் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? இல்லை, இது ஒரு புதிய காரியத்தை நான் செய்ய போகிறேன். அவாந்தர வெளியிலே ஆறுகளை நான் உருவாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். மோசேக்கு ஆறு லட்சம் மக்களை வழி நடத்துவதற்கு வனாந்தரம்தான் கர்த்தர் கொடுத்தார். நீயும் நானுமா இருந்தால் சொல்லியிருப்போம், வேறு வழியே இல்லையா, ஒரு பாதையே இல்லையா? ஏன் வனாந்தரம் வழியாகத்தான் நான் போக வேண்டுமா? வனாந்தரம் வழியாகத்தான் அவர் கொண்டு போனார். அதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா? நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். என் பிரசன்னம் உனக்கு முன்பாக செல்லும் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். இன்றைக்கும் நான் சொல்கிறேன், வனாந்தர வழியிலே நீ போகும் பொழுது ஆறுகளை உருவாக்குவதற்கு, பாதை காட்டுவதற்கு அவர் உன்னோடு கூட இருப்பார். மோசே கூட பகலிலே மேகஸ்தம்பமாய் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாய் இருந்து வழிகாட்டினவர். தண்ணீருக்கு கண்மலையிலிருந்து தண்ணீரையும் அவர்களுக்கு கொடுத்தவர். வானத்திலிருந்து அப்பத்தை கொடுத்தவர். பாதரட்சை பழமையாகாதபடி புதுப்பித்து கொண்டிருந்தவர். அவருடைய வஸ்திரம் கிழிந்து போகாதபடி காத்து கொண்ட தேவன். வனாந்திரத்திலே சொல்லும் பொழுது கையிலே பணம் இல்லாவிட்டாலும் ஒரு குறை இல்லாமல் நடத்தின ஆண்டவர். எனக்கு பணம் இல்லையே என்று சொல்கிறீர்களா? இல்லை. அஞ்சப்போ ரெண்டு மீன் ஐயாயிரம் பேருக்கு உணவாக்கின ஆண்டவர் கையளவாக இருக்கிற கலையத்திலிருந்த எண்ணெயை வர்த்திக்க பண்ணி மூன்றரை ஆண்டு காலம் பஞ்ச காலத்திலே ஆண்டவர் செழுமையை சாறிபாத் விதவைக்கு கட்டளையிட்டவர் உனக்கும் செய்வார் அல்லவா? இதோ நான் ஒரு புதிய காரியத்தை நான் செய்கிறேன். நான் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் வனாந்தரத்திலே உனக்கு வழியையும் நான் உருவாக்குகிறேன். இந்த பாதைக்கு ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். எனக்கு ரொம்ப பிடிச்சது வனாந்தரம். ஏன் தெரியுமா? எல்லாம் தானாக கிடைக்கும், தண்ணீர் தானாக கிடைக்கும், அப்பம் தானாக கிடைக்கும். கானானுக்குள் போன போது அவர்கள் விதைத்தார்கள், அறுவடை செய்தார்கள். கடினமான ஒரு பாதை கானான். ஆனால் வனாந்தரத்தில் எல்லாம் இலவசமாய் கொடுக்கப்பட்டது. பாதுகாப்பு இருந்தது, பராமரிப்பு இருந்தது, யுத்தங்கள் இல்லை. சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தான் வனாந்தர வாழ்க்கை. ஏனென்றால் அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிறபடியால் வனாந்தர வழியிலே அவர் அவாந்தர வெளியிலே அவர் பாதையை ஆறுகளை உண்டாக்குற ஒரு தேவனாக இருக்கிறார். இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க நான் விரும்புகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இதோ போரடிக்கிறதுக்கு உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களில் எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய்.
ஆண்டவர் ஒரு புதிய காரியம் செய்கிறார். வனாந்தரத்தில் வழியை உருவாக்குனது போல உன்னை ஒரு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக மாற்றுகிறார். எதற்காக? போர் அடிக்கிறதற்காக. நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குறேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். என்ன அருமையான ஒரு வசனம். உனக்கு முன்பாக மலைகள் நிற்கலாம், அந்த மலைகளை நொறுக்கி விடுவாய், குன்றுகளை பதரை போல நொறுக்கி விடுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, இந்த பெரிய மலையை பார்த்து போ என்று சொன்னால் போகும் என்று சொன்னாரே, அவைகள் அந்த அது தள்ளுண்டு போகும் என்று சொன்னாரே. தடைகளை தகர்த்து போடுகிற தேவன், தடைகளை வல்லமை வழங்கும் தருணமாய் மாற்றுகிற ஒரு தேவன். உனக்கு முன்பாக நிற்கிற தடைகளை பார்த்து பயப்படாதே, மலைகளை பார்த்து பயப்படாதே, ராட்சதர்களை பார்த்து பயப்படாதே. You're a giant slayer, you're a mountain mover. கடவுள் எவ்வளோ பெரிய வல்லமையான ஒரு மனிதனாய் உன்னை சிருஷ்டித்து இருக்கிறார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நேற்றைக்கு ஒரு எனக்கு சர்ப்ரைஸாக ஒரு ஒரு விளக்கத்தை கர்த்தர் கொடுத்தார். வெளிச்சம் உண்டாக கடவுது என்று ஆண்டவர் சொன்னபோது அங்கே சூரியன் இருந்ததா? இல்லை. சூரியன் இல்லாமலே வெளிச்சத்தை உண்டாக்கின ஒரு தேவன். உலக பிரகாரமாக சூரியன் இருந்தால்தான் வெளிச்சம் என்று நினைப்பது போல உங்கள் வாழ்க்கையில் சில வேளை நீங்கள் நினைக்கலாம், இது இருந்தால்தான் இந்த காரியம் நடக்கும் என்று. இல்லை, அதற்கு மேலாக கிரியை செய்ய வல்ல தேவன். ஆபிரகாமுக்கு குழந்தைகள் இல்லாத போது கர்த்தர் ஆபிரகாமை அநேக சாதிகளுக்கு தகப்பன் என்று அழைத்தார். அதன் பிறகுதான் அநேக சாதிகளுக்கு தகப்பனாக அவன் மாறினான். ஒன்றுமில்லாமல் இருந்து உன்னை உருவாக்குகிற தேவன் என்று சொல்கிறார். உன்னை போரடிக்கிறது கூர்மையான பற்கள் உள்ள எந்திரமாக நான் மாற்றுகிறேன். பற்கள், ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, அது மிகவும் வல்லமையான ஒரு ஆயுதம். வாயில் இருக்கும் பற்கள், அந்த வாயிலிருந்து தான் வல்லமை புறப்படுகிறது. வேதம் சொல்கிறது, மரணமும் ஜீவனும் உன் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லி, நீ நன்றாக உன் வாயை பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை வளமுள்ளதாக இருக்கும். நீ வாயினால் என்ன சொல்கிறாயோ அது வந்து பலிக்கும். ஆகவே எப்பொழுதும் வாக்குத்தத்தத்தை உரிமை பாராட்டி பேச கற்றுக்கொள்ளுங்கள். போரடிக்கிறதுக்கு வல்லமையான கூர்மையான ஒரு இயந்திரமாக உன் பற்களை கர்த்தர் மாற்றுகிறார். ஆம், பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன், உன் வலதுகரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் என் வெளிச்சம், என் ஜீவன், என் பலனுமானவர், யாருக்கு நான் பயப்படுவேன்? தைரியமாய் சொல்லலாமே.
கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கும் பொழுது எனக்கு விரோதியாய் இருப்பவன் யார் என்று சொல்லலாமே. கர்த்தருடைய வார்த்தைகளை வாயார பேசலாமே. போர் அடிக்கிறது கூர்மையும் உள்ள வன் எந்திரமாய் உன்னை நான் மாற்றுகிறேன்னு சொல்லு. நான் வல்லமையான ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறேன் என் வாயிலே. சாத்தானே, இயேசுவின் ரத்தம் உனக்கு தலை வருகிறது, என்னை தொடாது. ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, சாத்தான் நம்மை நெருங்க முடியாது. சாத்தான் உன்னை தொட முடியாது. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறார் என்று கர்த்தர் சொன்னார். தலையில் உள்ள முடிகள்லாம் எண்ணப்பட்டிருக்கு, அவள் ஒன்றாயிலும் கர்த்தர் சொல்லாமல் அசையாது. சாத்தான் உன் முன்னால் நிற்கும் பொழுது சொல்லலாமே, கர்த்தர் எனக்குள் இருக்கிற ஒரு பெரியவர், உலகத்தில் இருக்கிற பாரு எனக்குள் பெரியவர், சாத்தான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லலாமே. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளையை, பேசுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை பேசுங்கள். அருமையாக பேசுங்கள், அழகாக பேசுங்கள், விசுவாசத்தோடு பேசுங்கள். கூர்மையான பற்களுள்ள எந்திரத்தை கர்த்தர் உன் வாயிலே வைத்திருக்கிறார் என்று வேத வசனம் சொல்கிறது. அது ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். சங்கீதம் நாற்பது ரெண்டு மூன்று வசனங்களை வாசிக்க. பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் என்னை தூக்கி எடுத்து என் கால்களை என் கன்மலையில் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நம்ம தேவனை துதிக்கும் புதிய பாட்டு அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆ பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? ஒரு புதிய பாட்டை உன் நாவில் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். பற்களை பற்களை உனக்கு பற்களை கொடுத்தது மட்டும் இல்லை, பாடுறதுக்கு ஒரு புதிய பாடலையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இது give me a new song in my mouth. I have a new song, not the old song. பலவிதமாக நல்ல சோர்வான பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறேன். சோதனை, சோர்வெல்லாம் பாடியிருக்கிறேன். தனிமை என்று பாடியிருக்கிறேன். மரணம், பயம் எழுதி. ஆனால் இப்பொழுதெல்லாம் கிடையாது. ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன் அப்பா, என்னை ஜெயிக்கும் கூட்டத்தில் வைத்திருக்கிறபடி நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எக்காலத்திலும் கர்த்தரை நம்புவேன், அவர் கிருபை எனக்கு போதும். இந்த மகா பெரிய கிருதை கிருபை எனக்கு கொடுத்தாரே, எனக்கு உண்மையுள்ள நண்பனாய் இருக்கிறாரே. அவர் என் வாழ்க்கையில் செய்த அதிசயங்கள் எத்தனை பெரியது என்று தான் நான் பாடுகிறேன். புதிய பாடலை உன் நாவிலே கொடுக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆ பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, எசேக்கியேல் பதினோராம் அதிகாரத்தில் வேதம் சொல்வதை பார்க்கலாம். பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவர்களின் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய அவர்களுக்கு நான் ஏக இருதயத்தை தந்து அவர் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இதயத்தை அவர்கள் மாம்சத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். புதிய இருதயத்தை கொடுப்பேன். புதிய பாடல் மட்டுமல்ல, புதிய இருதயம் கர்த்தர் கொடுக்கிறார். ஆம், இந்த பழைய இதயத்தோடு நம்ம வாழ முடியாது. கசப்பான இதயம், திருக்கான இதயம், கேடுள்ள இதயம், மன்னிக்க முடியாத இதயம், இப்படிப்பட்ட பலவிதமாக கலர் கலராக பல பல விதமாக மனிதனுடைய இதயம் இருக்கிறது. பொல்லாங்கான இதயம், இதயமே கேடும் திருக்குள்ளதும், பொல்லாங்கள் எல்லாம் புறப்படும் இடம் அந்த இதயம்தான். ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு ஒரு புதிய இதயத்தை கொடுப்பேன். இன்னைக்கு மனுஷனுக்கு தேவை புதிய வீடு இல்லை, புதிய கார் இல்லை, புதிய வருமானம் இல்லை, புதிய திறமை திராணி அல்ல, ஒரு புதிய இருதயம். அந்த இதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று வேதவசனம் சொல்கிறது. இன்றைக்கி ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணால் குறைந்தது பத்து லட்சம் ரூபாய் கேட்பாங்க. கல்வாரி ஹாஸ்பிட்டலில் வந்தான்னா இந்த இதய மாற்றம் இலவசம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையிலே இயேசுவோடு தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கள்ளன் கருமையான இதயத்தை வைத்திருந்தான். அவன் வாழ்க்கையின் கடைசி நிமிடம் ஆண்டவரை பார்த்து ஒரு ஜெபம் பண்ணினான். ஆண்டவரே, என்னை நினைத்து கொள்ளும் என்று. ஆண்டவர் சொன்னார், இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். என்ன நடந்தது? அவனுடைய கருமையான இதயத்தை எடுத்துவிட்டு வெண்மையான இதயத்தை அவர் பொருத்தி விட்டார். உலகத்திலே முதல் முறை ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணது டாக்டர் பெர்னார்ட், நான் சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு கர்த்தருடைய பிள்ளை. என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை, நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இதய மாற்றம் ரெண்டாயிரம் இருபத்தைந்து ஆண்டுகள் பின் பின்னால் தாமதித்து வந்த ஒன்று. ஆனால் முதல்ல ஹார்ட் ஆப்ரேஷன் எங்கே நடந்தது தெரியுமா? கல்வாரி சிலுவையில் தான் நடந்தது. அதற்கு முதல் டாக்டர் யார் தெரியுமா? என் ஆண்டவர் தான். அதுக்கான ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கு இந்த ச கல்லான இதயத்தில் என்னால் வாழ முடியும். நான் மனிதர்களுக்கு கல்லான இதயம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, எத்தனை முறையும் ஆண்டவர் பேசினாலும் மனம் மாறாத கடின உள்ள இதயத்தை நான் மக்களை நான் பார்க்கிறேன். பொல்லாத இதயமுள்ள மக்களை பார்க்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் பயம், கடவுளுக்கு பயப்படுற பயம் என்பது மனிதர்களை விட்டு எடுபட்டு போயிட்டு துணிகரமான பாவம் செய்கிறார்கள், துணிகரமாய் கொலை பண்ணுகிறார்கள், துணிகரமாக கற்பழிக்கிறார்கள். துணிகரம், துணிகரம். சென்னை பட்டணம் முழுவதிலும் நீங்கள் பார்க்கலாம். எங்கு பார்த்தாலும் மனிதர்கள் துணிந்து நின்று துஷ்டனாக இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் தேவை. அது இடமாற்றம் அல்ல, மதமாற்றம் அல்ல, இதய மாற்றம். ஆண்டவரிடத்திலே வந்து சொல்வீர்களா, ஆண்டவரே எனக்கு ஒரு புதிய இதயத்தை தந்து புதிய ஆவியையும் எனக்குள் வையும் ஆண்டவர். புதிய இதயம் மட்டுமல்ல, புதிய ஆவியும் வேண்டும். அந்த பொல்லாத ஆவி நமக்கு வேண்டாம், திருக்குள்ள ஆவி வேண்டாம், வஞ்சக ஆவி நமக்கு வேண்டாம், கொலபாத ஆவி நமக்கு வேண்டாம். ஒரு புதிய ஆவி, இயேசுவை போல் நம்மை மாற்றுகிற ஒரு புதிய ஆவி ஆண்டவராக தரும்படியாக நம்ம ஜெபிப்போமா? பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு மாம்சமான இதயத்தை, சதையான இதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். சாஃப்ட் ஹார்ட், ஹார்ட் அண்ட் ஹார்ட்டை ஆண்டவர் எடுத்துட்டு ஆண்டவர் சதையான இதயத்துக்கு, மென்மையான இது, சென்சிட்டிவ் கான்ஷியன்ஸ். சின்ன தப்பு பண்ணால் கூட ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு உடனே தெரிஞ்சிடும் இதயத்துக்கு. அதை எவ்வளவோ கதறி கதறி ஜெபித்து மன்னியும் ஆண்டவரே என்று கேட்போம். அதுதான் சதையான இதயம் என்று சொல்லுவது. ஒரு பன்றியும் ஒரு பூனையும் பாருங்களேன். பூனை வீட்டில் வளர்க்குற பூனை நம்ம வாயிலேருந்து ஒரு சொட்டு காஃபி விழுந்துன்னா நக்கிட்டே இருக்கும். நம்ம கேட்போம், என் வாயிலேருந்து தானே விழுந்தது, ஏன் நீ நக்கிட்டே இருக்கிறேன்னு. அந்த பூனையை கேட்டால் சொல்லும், அது என்னுடைய சுபாவம், நான் சுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறேன். ஆனால் பன்றியை பாருங்கள், நல்லா அதை குளிப்பாட்டி நல்லா அழகாக ஒரு ரிப்பனை கட்டி சென்ட்டு போட்டு பெட்ரூமில் வச்சுருந்தா சாக்கடை பார்த்து அங்கே போய் சந்தோஷமாக உருளும். இப்படி தான் மற்றவர்கள் கழுவப்பட்ட பன்றி சேற்றில் புரள்றது போல, நாயானது த கக்கினது திங்கிறது போல, கர்த்தருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு பிரகாசிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் மறுபடியும் சேற்றிலே போய் புரளுவதை நான் பார்த்து துக்கம் அடைகிறேன். என்னை கேட்டுக்கொண்டது கர்த்தருடைய பிள்ளை புதிய இதயத்தையும் புதிய ஆவியும் ஆண்டவர் கொடுப்பாராக. நல்ல ஆவி ஆண்டவர் நம்மை நடத்துவாராக. நம்மை பார்க்கிறவர்களுக்கு தெரியணும், நம்ம ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஒரு சந்ததி என்று தெரியணும். அப்படி கர்த்தர் நமக்கு ஒரு மாற்றத்தை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு தருவேன் என்று சொல்கிறார். The greatest gift is a new heart and a new spirit. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிற பெரிய ஒரு வரம், ஒரு கிஃப்ட் என்று சொன்னால் புதிய இதயம், புதிய ஆவிதான். இறுதியாக நான் பார்க்கிறோம் வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஜெயம் கொள்கிற எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதனின்று அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தை என் தேவனால் பரலோகத்தில் இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தை அவன் மேல் எழுதுவேன். என் புதிய நாமத்தை அவன் மேல் எழுதுவேன். I'll give a new heart, new spirit and a new name and a new song. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆண்டவர் சொல்கிறாரு, உன் வாழ்க்கையிலே புதிய நாமத்தை உனக்கு கொடுக்குறேன். என் பேர் பத்மா, என்னுடைய கணவனுடைய பேர் natarajamudaliar. என்னைக்கு நான் திருமணமாச்சோ உன்னை என் பேர் என் கணவன் பேராக மாறி விடுகிறது. பார்த்தீங்களா? அது போல தான் கர்த்தருடைய நாமம். என்றைக்கு கர்த்தரை நம்ம இதயத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ அதற்கு பிறகு நம்முடைய நாமம் அல்ல, அவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி தெரியும்? வேதம் சொல்கிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாங்களே தாழ்த்தினால், பொல்லாத வழியை விட்டு திரும்பினால், என் முகத்தை தேடினால், ஜெபம் பண்ணினால் அவளுக்கு நான் சேமத்தை கொடுப்பேன், தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். அவருடைய நாமம் நமக்கு தரிப்பிக்கப்படுது. யாருக்கு? ஜெயம் கொண்டவர்களுக்கு. அரிய ஓவர்கம்மர். நம்ம ஜெயம் கொள்கிறோம். ஜெய கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார். ஜெயம் கொள்கிற மாற்றுவதற்கு ஆவியானவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே வாழ்க்கை முழுவதும் ஜெயம், தோல்வி இல்லை, தோல்வி இல்லை.
ஏனென்றால் கர்த்தர் விக்டோரியஸ் கிங் நமக்குள் இருக்கிறார். ஆகவே தோல்வியே கிடையாது. இப்படி ஜெயம் பெற்ற கர்த்தருடைய பக்தர்களுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் வந்து உங்களுக்கு புதிய நாமத்தை, என் நாமத்தை நான் உங்களுக்கு தரிப்பிக்கிறேன். நான் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தான். அப்பாக பேர் தான் பிள்ளைக்கு வைக்கிறாங்க, அது மாதிரி தான் ஆண்டவருடைய பேர் தான் நமக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த வேதத்தில் நான் பார்க்கிறோம், இருக்கிறவராய் நான் இருக்கிறேன், ஐ ஆம் that I ஆம். யாரா உங்களை பார்த்து what is your name கேட்டால் நீங்கள் சொல்லுங்க ஐ ஆம் பத்மா. நான் சொல்லுவேன் ஐ ஆம் பத்மா. இந்த ஐ ஆம் இருக்கிறவராக இருக்கிற அந்த நாம நம்ம தரித்திருக்கிறோம். பார்த்தீர்களா? தெரியாமலே தரித்திருக்கிறோம். இருக்கிறா இருக்கிறுடைய நாமம் உனக்கு இருக்கையில் என்ன கவலை? அவர் இருந்தவர் அல்ல, இருக்க பொருள், இருக்கிறவராக இருக்கிறவர், உன்னோடு கூட இருக்கிறவர். நான் உன்னோடு கூட நான் இருக்கிறேன். கர்த்தர் என்னோடு கூட இருந்த எனக்கு கவலையே கிடையாதுங்க. அவர் யெகோவா ஈரே தேவன் என் தேவைகளை சந்திப்பார். யெகோவா ரஃபா தேவன் என் வியாதியை குணமாக்குவார். யெகோவா நிசி தேவன் எனக்கா யுத்தம் பண்ணுவார். யெகோவா ஷம்மா எனக்கு சமாதானத்தை கட்டளை. எல் ஷடாய் எல்லாம் செய்ய வல்ல தேவன், all powerful God, El Shaddai, El Elyon, சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய நாமம் எனக்கு தரிப்பிக்கப்பட்டபடியா என் வாழ்க்கையிலே பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை என்னை வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்கி, பூமி உயர்ந்த ஸ்தானத்தில் என்னை ஏறி இருக்க பண்ணுகிறார். A blessing, elevation upon me. ஒரு நாளும் கீழே போக மாட்டேன், நான் மேலே தான் போவேன். ஏன்னா ஆண்டவர் என்னை வாலாக்காமல் தலையாக்கி இருக்கிறார், கீழாக்காமல் மேலாக்கி இருக்கிறார். பூமி உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தனை ஏறி இருக்க பண்ணி இருக்கிறார். ஆம், எத்தனை ஆச்சரியமான தேவனே, நான் ஒரு புதிய காரியத்தை நான் செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று ஆண்டவர் சொன்னார். Today, today, not tomorrow, today. You want the new thing to happen in your life today, commit your life to God. உன் வாழ்க்கையை மட்டும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த புதிய காரியத்தை என் வாழ்க்கையிலே செய்யும் ஆண்டவரே. ஜெயம் கொள்கிறவர்கள், ஐயோ எத்தனை பேரே முயன்று பார்க்கிறேன், அத்தனையும் தோல்விதான். அருகதையில்லாத பாவி, நிர்பந்தமான மனுஷன், நன்மை செய்ய நினைக்கிறேன், நடத்தி முடிக்க எனக்கு பலனில்லை என்று சொல்கிறீர்களா? வேதம் சொல்கிற ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தாலும் அவனை ஜெயித்தார்கள். ஜெயிப்பதற்கு அணுக்குண்டு வெடிக்குண்டு நம்ம கரத்தில் இல்லை. ஆனால் ஒரு பெரிய குண்டு இருக்கிற, சாத்தானை தலையை வெடிக்க வைக்கிற ஒரு குண்டு இருக்கிறது, அதுதான் இயேசுவின் ரத்தம். No most powerful blood. அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதம் to overcome the devil, because the blood of the lamb made of our testimony, our testimony a testimony, our trial be a triumph, our message a message. ஆண்டவர் நம்மளை ஜெயம் கொண்டவர்களாய் மாற்றி இருக்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்கிறது, பிரியமான ஜெயம் கொண்டவர்களுக்கு என்னுடைய நாமத்தை அவர்களுக்கு தரிப்பேன் தரிப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நாமம் தரிக்கப்பட்ட ஜனமே, நம்மை தாழ்த்துவோமா? பொல்லாத வழிகளை விட்டு திரும்புவோமா? அவருடைய முகத்தை தேடுவோமா? ஜெபிப்போமா?
சேமத்தை பெற்றுக்கொள்வோம். நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய தேசத்திற்கே சேமத்தை பெற்றுக்கொள்ளும் இந்த அதிகாரத்தை இந்த நேரத்தில் பெற்றுக்கொள்வீர்களா? புதிய காரியம் செய்கிறேன். எத்தனை பேருக்கு விருப்பம் இந்த புதிய காரியம்? கர்த்தருடைய சன்னிதானத்தில் வாருங்கள். புதிய இதயம், புதிய ஆவி, புதிய பாடல், புதிய நாமம். எத்தனை எத்தனை புதிய காரியம் செய்வதற்கு ஆவலோடு காத்திருக்கிறார் ஆண்டவர். ஆணிகள் பாய்ந்த கரத்தை விரித்து ஆவலோடு காத்திருக்கும் ஆண்டவரிலே அவருடைய மார்பிலே சாய்ந்து கட்டி பிடித்து, do it Lord, செய்யுங்க ஆண்டவரே, என்னை புதிய நபராய் மாற்றுங்க. எனக்கு பழைய வாழ்க்கை வேண்டாம், பழைய நினைவுகள் வேண்டாம், பழைய கிரியைகள் வேண்டாம். I want be a brand new man. ஆண்டவரே என்னை கத்திரத்தில் கேட்போமா? அன்பு இரக்கம் நிறைந்த ஆண்டவர், இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ நான் ஒரு புதிய காரியம் செய்வேன், இப்பொழுது ஆரம்பமாகும் என்று சொன்னீர். வனாந்தரத்தில் வழியப்பா, அவாந்தர வழியில் ஆறுகளை உருவாக்குகிற தேவன் ஆண்டவரே, என்னுடைய தாகம் தீர்க்கும் ஜீவநதியாய் வந்து இந்த வனாந்தர வாழ்க்கையிலே எங்களை ஆண்டவரே திருப்தி ஆக்குகிற தேவன் நீரப்பா. ஆண்டவரே, போர் அடிக்கிறதுக்கு ஆண்டவரே கூர்மையான பற்கள் உள்ள இயந்திரமாய் மாற்றுகிற சொன்னீரப்பா. மேடுகளை நொறுக்கி போடுறதுக்கு, மலைகளையெல்லாம் பதராக மாற்றுவதற்கு நீர் ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஒரு பற்கள் உள்ள எந்திரமாய் என் வாயை கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் நல்ல வார்த்தைகளை பேசத்தக்கதாக, விசுவாச வார்த்தைகளை பேசத்தக்கதாக, சத்துருவை எதிர்த்து பேசத்தக்கதாக எங்களுக்கு தைரியத்தையும் வார்த்தைகளையும் வாயிலே போடும் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகம் எங்கள் நாட்கள் இறங்குவதாக, அக்கினி இறங்குவதாக அப்பா. ஆண்டவரே, புதிய இதயத்தை தருவேன் என்று சொன்னீர், புதிய ஆவியை தருவேன் சொன்னீர். என்னை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நொன் நொந்து போன உடைந்து போன இதயங்களை எடுத்துவிட்டு ஒரு புதிதான இதயத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். கசப்பான ஆவி எடுத்துவிட்டு இனிமையான ஆவியால் அவர்களை நிரப்ப வேண்டும் என்று கெஞ்சுகிறேன். புதிய பாடலை நாவிலே கொடும் ஆண்டவரே, புதிய பாடல் அப்பா அவங்க நாவிலே கொடும், அபிஷேக பாடலை கொடும். பாடும் பொழுது அக்கினி இறங்கி வரட்டும் ஆண்டவரே. ஜெயம் கொள்றவருக்கு புதிய நாமத்தை கொடுப்பேன்னு சொன்னீரப்பா. ஆண்டவரே, பழைய பேர் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஒரு புதிய பேர் வேண்டும். அது எங்கள் தேவனுடைய பேராக இருக்க வேண்டும் அப்பா. இருக்கிறவராக இருக்கிறுடைய பேர் எங்கள் மேல் தரிக்கப்பட்டிருக்கிற போல என்று எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. பராமரிக்கிற தேவனுடைய நாமம், பாதுகாக்கிற தேவனுடைய நாமம், குணமாக்குற தேவனுடைய நாமம் எங்களோடு கூட இருக்கிறபடியால் எங்களுக்கு சுகம் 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 சுகம். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். வேதனையில் இருக்கும் பிள்ளைகளுக்கு விடுதலை தருவீராக. வறுமை கஷ்டத்திற்கும் பிள்ளைகளை விடுவிப்பீராக. தனிமையாக இருப்பவர்களுக்காக நீ ஆறுதலை தருவீராக. சொந்த பந்தங்களை இழந்து நிற்கும் மக்களுக்கு ஆண்டவரே நீதாமே ஒரு புதிய உறவாக நீர் வர வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, வருமான குறைவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கூட்டி கொடுங்கப்பா. வருமானத்தை கூட்டி கொடுக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய வருகைக்காய் ஆயத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி மன்றாடுகிறேன் பரமபிதாவே, ஆமென்.